Visit India's first walk-through tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
App மூலமாக கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த கடனாக இருந்தாலும் அதுக்கு வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அதை முதல்ல பார்த்துட்டு அதை நம்மளால கட்ட முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஓரளவுக்கு இது பண்ணும். இதெல்லாம் வந்து என்னென்னா பையர்ஸ் பிவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து சப்போஸ் நான் தான் கம்பெனின்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா லோன் வேணும்னு கேட்குறீங்க, நான் ஐம்பதாயிரரூபா லோன் கொடுக்குறேன், நீங்கள் திருப்பி எப்படி கொடுப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு வந்து என்ன ஹோல்டு, உங்களை பற்றிய டீட்டெயில்ஸ். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணி நீ கொடுக்கலன்னா ஏதாவது அங்கே சொல்லிவிடுவேன் இங்கே சொல்லிவிடுவேன் அப்படிங்கிறீங்க. எதுவுமே பண்ணலை அப்படின்னதுன்னா இந்த மாதிரியான மார்ஃபிங் பண்ணி அது வந்து லீட் டு சூசைட். நம்ம ஆளுங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னதுன்னா, எனக்கு வந்து பணம் தேவை அப்படின்னதுன்னா அது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கறது இல்லை. ஐம்பதாயிரரூபா வேணும்ப்பா, யார் ஐம்பதாயிரரூபா கொடுக்குறா கொடுப்பா ஐம்பதாயிரரூபா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் பற்றி அப்புறம் பார்த்து நாளைக்கு ஒரு விஷயம் தப்பாக போயிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை வந்து ப்ளேம் பண்ணுறதுல நமக்கு தேவை வந்து இருக்குது. அந்த தேவைக்கு வந்து எனக்கு பேங்க்ல கடன் கிடைக்கல, அதே மாதிரி லிஸ்டட் ஆப்பில் எனக்கு லோன் கிடைக்கல, ஃபேஸ்புக்கில் அல்லது ஒரு லிங்க் மூலமாக போனீங்கன்னா உங்களுடைய மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அதை அப்ரோச்சே பண்ணக்கூடாது. அதை பண்ணிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி யாராவது டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணி சார் இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க நான் அதை கொடுத்துருக்கேன் அப்படின்னதுன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஹெல்ப் இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம தான் வந்து அதை தேடி போகணும். நமக்கு வந்து என்னென்னா ஆப்பை தேடி போகிறது அளவுக்கு நமக்கு டைம் இருக்குது. ஆனால்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜித்.
சார், அதாவது இப்போ நம்ம நியூஸ்ல எல்லாத்துலேயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், ஆன்லைன்ல பணம் வாங்கிடுறாங்க, பணத்தை திருப்பி கட்ட முடியாம, அதாவது வாங்கினதுக்கு மேல கட்டி மீண்டும் மீண்டும் காசு கேட்டு மிரட்டி தற்கொலை பண்ணிக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஒரு கேள்வினா சார், இந்த ஆன்லைன்ல காசு வாங்கிடுறாங்க கடனுக்கு. ஸோ இப்படி காசு வாங்குறவங்க எந்த மாதிரியான ஆப்ல ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க? ஸோ எப்படி இந்த ஆப்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகரிக்கிறாங்க? இல்லை இது கவர்மெண்ட்டுக்கே தெரியாம நடக்கிற ஒன்றா சார் இப்போ?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இந்த ஆப்பில் நம்ம இங்கே இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு பேர் வந்து ஸ்மார்ட் ஃபோன், கரெக்டாக? அது பேர் ஃபோன் தான் ஸ்மார்ட், யூஸ் பண்ணுறவங்க ஸ்மார்ட் கிடையாது. புரியுதுங்களா? யாராவது நீங்கள் ஸ்மார்ட் பர்சன் சொல்லலை, ஃபோன் மட்டும்தான் ஸ்மார்ட் ஃபோன். என்னை பொறுத்தவரையும் யூஸ் பண்ணுறவங்க யாருமே ஸ்மார்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எந்த ஆப்பையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னதுன்னா அது முதல் கொஷின். நான் உன்னுடைய மெயிலை செக் பண்ணுவேன், நான் உன்னுடைய எஸ்எம்எஸ்ஸை செக் பண்ணுவேன், உன்னுடைய ஃபோட்டோலாம் நான் பார்ப்பேன். இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே ஓகேன்னா தான் அதை வந்து நீங்கள் இன்ஸ்டாலே பண்ண முடியும். இப்போ வந்து அதுக்கெலாம் நான் மாட்டேன் அப்படின்னதா இருந்ததுன்னா தென் வந்து அந்த ஃபோனில் நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் வச்சுக்கலாம், அல்ல ஜஸ்ட் ஒரு காலிங். ஸோ உங்களுடைய நீங்கள் எந்த ஆப்பையுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஆப் இல்லாமல் நம்மளால் சர்வே பண்ணுறது கஷ்டம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா ஆப் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, என்னையும் உங்களையும் எந்த இடத்துல இருந்தாலும், whether you are in India, whether you are in abroad, across the corner வந்து பார்த்தோன்னா நம்ம ரெண்டு பேரை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆப் வந்து ஹெல்ப் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஆப்பில் ஒருத்தர் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த பேசிஸில் நான் வந்து உங்களுக்கு லோன், சப்போஸ் நான் தான் ஆப் கம்பெனின்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா லோன் வேணும்னு கேட்குறீங்க, நான் ஐம்பதாயிரரூவா லோன் கொடுக்குறேன். இப்போ லோன் கொடுத்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா நீங்கள் திருப்பி எப்படி கொடுப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? ஸோ I can check உங்களுடைய சிபில் ஸ்கோர் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இதை இதை அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கலாம் சொல்லலாம். But in spite of that வந்து நீங்கள் பணத்தை திருப்பி தருவீங்க அப்படிங்கிற இது கிடையாது. ரெண்டாவது, ஆப்பில் இருக்கிறவங்க வந்து they are working on a digital. அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸோ அல்லது ஒரு டீமோ போய் யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்கல அப்படின்னதுன்னா போய் செக் பண்ணி பார்க்குறதுக்கெலாம் இன்றைக்கி டைம் கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா, உங்கள்கிட்ட ஒரு பணம் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து மாதம் மாதம் அந்த மணியை வந்து நீங்கள் திருப்பி தரணும். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் நீங்கள் திருப்பி தரல, அவன் ஃபோன் பண்ணுறான் அல்லது மெசேஜ் பண்ணுறான், நீங்கள் எடுக்கலை அல்லது அவாய்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுது அப்படின்னதுன்னா எப்படி வந்து அவன் உங்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை எடுக்கிறது? ஏன்னா அவனுக்கு ஆள் கிடையாது. And they are sitting in somewhere. நீங்கள் இருக்கக்கூடிய, நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ஒருத்தர் வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க, ஒருத்தர் கன்னியாகுமரியில் இருக்காங்கன்னா அங்கே போய் நான் ஆளை போட்டு பணத்தை வாங்க முடியுமா? Practically it is not possible. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஹோல்டு, உங்களை பற்றிய டீட்டெயில்ஸ். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணி நீ கொடுக்கலன்னா ஏதாவது அங்கே சொல்லிவிடுவேன் இங்கே சொல்லிவிடுவேன் அப்படிங்கிறீங்க. எதுவுமே பண்ணலை அப்படின்னதுன்னா இந்த மாதிரியான மார்ஃபிங் பண்ணி அது வந்து லீட் டு சூசைட். நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். என்னடா அது ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஓகே, பட் பணம் நம்ம வாங்கினோம் அப்படின்னதுன்னா பணத்தை கொடுக்கறதுங்கிறது நம்மளுடைய பொறுப்பாக இல்லையா? இப்போ வந்து அவர் ப பண்ணலை, அதாவது அவங்க பண்ண ஆக்ஷனை ரைட்டுன்னு சொல்லலை, இவர் வந்து பணத்தை திருப்பி கொடுக்காததுனால அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தில் அவர் வந்து மிரட்டியிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ஆப்பில் வந்து பணம் வாங்கும்போது இன்றைக்கி நூறு ஆப் இருந்தால் கூட சில ஆப் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரெக்கக்னைஸ்டு, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கம்பெனி, அந்த மாதிரியான கம்பெனியில் வந்து பார்த்தோன்னா ஆப்வியஸ்லி ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அங்கே வந்து இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச டார்ச்சர்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ பெட்டர் ஆப்பை அவாய்ட் பண்ணி, ஆப் மூலமாக கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த கடனாக இருந்தாலும் அதுக்கு வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு அதை முதல்ல பார்த்துட்டு அதை நம்மளால் கட்ட முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஓரளவுக்கு இது பண்ணும். இதெல்லாம் வந்து என்னென்னா பையர்ஸ் பிவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து இதை பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம வந்து நாளைக்கு ஒரு விஷயம் தப்பாக போயிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை வந்து ப்ளேம் பண்ணுறதுல இது கிடையாது. ஸோ ஒரு விஷயம் ஆப் வந்து ஈஸியாக கிடைக்கிது அப்படிங்கிறதுனால பணத்தை வாங்கிட்டு நான் கவ கஷ்டப்படக்கூடாது. நமக்கு தேவை, வேறு வழியே இல்லைன்னா எடுக்கலாம். அதுவும் என்ன இன்ட்ரெஸ்ட்னு பார்த்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். நம்ம ஆளுங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னதுன்னா, எனக்கு வந்து பணம் தேவை அப்படின்னதுன்னா அது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்க்குறது இல்லை. எனக்கு இப்போ பணம் வேணும், யாரா பணம் கொடுப்பான், அது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறத பற்றி கிடையாது. யாராவது எனக்கு எனக்கு ஐம்பதாயிரரூபா வேணும்ப்பா, யார் ஐம்பதாயிரரூபா கொடுக்குறா கொடுப்பா ஐம்பதாயிரரூபா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைய தேவை ஐம்பதாயிரரூபா. ஸோ இதில் வந்து என்னென்னா அவங்க வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேங்க்கில் பணத்தை போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பணத்துக்கு பேங்க் வந்து ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினாரியோவில் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. அப்போ பேங்க் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏழு எட்டு பர்சன்டேஜ் வந்து ஒரு கஸ்டமர்கிட்டேருந்து பணத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து அவங்க education loan, personal loan, housing loan, business loan, corporate loan, இந்த மாதிரி நிறைய வெவ்வேறுபட்ட லோனுக்கு வந்து ஒவ்வொரு லோனுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த லோனில் கொடுக்கும்போது தான் நான் வாங்குறது வந்து ஏழு எட்டு பர்சன்டேஜ், நான் கொடுக்கறது வந்து மினிமம் ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் இருந்ததுன்னா தான் அந்த பேங்கிங்கே வந்து சர்வைவ் ஆகும். இப்போ நம்மளுடைய பர்சனல் லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா personal loan starts from eleven பர்சன்டேஜ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரையும் பர்சனல் லோனில் கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அல்லது ஒரு நல்ல கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லெவன்லேருந்து டுவெல் பர்சன்டேஜுக்கு பர்சனல் லோன் கிடைக்குது. இப்போ நான் வந்து ஒரு டீ கடை வச்சுருக்கேன், எனக்கு வந்து நிரந்தர வருமானம் கிடையாது, நான் வந்து ஐடிலாம் ஃபைல் பண்ணலை, எனக்கு பணம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து as high as thirty percentage. அப்போ பாருங்கள், ஒருத்தருக்கு வந்து பதினோரு பர்சன்டேஜ், ஒருத்தருக்கு முப்பது பர்சன்டேஜ், இதே மாதிரி நிறைய வேரி பதினஞ்சு, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று நிறைய வேரியேஷனில் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த பதினொன்று பன்னெண்டுலாம் யாருக்குமே கிடையாது. மினிமமே பதினெட்டு இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க.
சார்? ஆனால் ஒரு சில ஆப் வந்து பார்த்தீங்கன்னா சார், காசு வாங்கினதுக்கும் மேற்பட்ட காசு கேட்டுக்கிட்டே இருந்து டார்ச்சர் பண்ணி தான் இந்த மாதிரி செயல்கள் பண்ணுறாங்க. அந்த ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லை கூகுள் இது ஆப்பிள் ஸ்டோர்லேயோ கூட வந்து அந்த ஆப் வந்து எங்கேயுமே கிடையாது. இப்போ ஒரு ஒருத்தவங்க ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆப்னா நமக்கு ப்ளே ஸ்டோர்லேயே காட்டிடும் இந்த ஆப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் எதுலேயுமே கிடையாது. நம்ம சராசரியாக யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராம்லையோ எதுலேயோ ஸ்க்ரோலிங்கில் வருது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வட்டியே இல்லாமல் உங்களோட முதலீடை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்தா போதும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி போய் கூகுளில் போயிட்டு ஆத்தரைஸ்டே இல்லாமல் நம்ம வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது சார். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகரிக்கிறாங்க, இல்லை இதை எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன சார் இப்போ?
இல்லை, இப்போ கவர்மெண்ட் வந்து சரி, கவர்மெண்ட்டுங்கிறது என்னது, நம்மளை மாதிரி உள்ள ஆளுங்க தான் வந்து ஒரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் இருந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. கவர்மெண்ட்னால எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியாது. Whatever be the government, இந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் நம் அவங்கனால பார்க்க முடியாது. அவங்க அதனால தான் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபஸ்ட்டு வந்து லோன் வாங்கணுன்னா நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்குங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, பேங்க்கை தாண்டி லோன் வாங்கணும் அப்படின்னதுன்னா ஆப். ஸோ ஆப்பில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர்லேயோ அல்லது ஐஓஎஸ்லேயோ இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குறீங்க. இது ரெண்டுலேயுமே இல்லாமல் இந்த ரெண்டில் ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா அவங்கள எப்படி நம்ம வந்து நம்பி இது பண்ணலாம்? இப்போ அதுதான் சொல்கிறேன்ல, நமக்கு வந்து என்னென்னா நமக்கு தேவை வந்து இருக்குது. அந்த தேவைக்கு வந்து எனக்கு பேங்க்கில் கடன் கிடை பேங்க்கில் கிடைக்கல, அதே மாதிரி லிஸ்டட் ஆப்பில் எனக்கு லோன் கிடைக்கல, அப்போ இந்த மாதிரி ஒரு லிங்க் வருது அப்படின்ட்டு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் இது வந்து உங்களுடைய மிகப்பெரிய தப்பு. நீங்கள் இதை முதல்ல நீங்கள் அதை அப்ரோச்சே பண்ணக்கூடாது. அதை பண்ணிவிட்டு அவன் வந்து என்ன இது மாதிரி டார்ச்சர் பண்ணுறான், அதிகமாக பண்ணிருக்கான் அப்படிங்கிறது கூடாது. ரெண்டாவது, ஒவ்வொரு ஆப்லையுமே அவங்க என்ன போட்டிருப்பாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ லோன் ஐம்பதாயிரரூபா லோன், எத்தனை வருஷத்துக்கு, ஒரு வருஷம் அப்படின்னா மாதம் மாதம் ஐயாயிரரூபா பே பண்ணும் அல்லது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, இதுதான் வந்து அந்த ஸ்கெட்யூல் அப்படிங்கிறது எல்லாருமே கொடுத்துட்றாங்க. நீங்கள் அதனால் அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அறுபதாயிரரூபா இது ஓகேங்க, அல்லது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபா இது ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறது நீங்கள் தான் அதை அவாய்ட் பண்ணணும். அதனால ஒரு லோன் எடுக்கும்போது எவ்வளவு லோன் எடுக்கிறோம், எவ்வளோ வருஷம் ரீபேமெண்ட்டு, என்ன பே பண்ணுறோம், அதோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு எடுத்திங்கன்னா அதை அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் அல்லது ஒரு லிங்க் மூலமாக தயவு செய்து லோன் வாங்குறத நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள்.
சார் அதே மாதிரி ஒருவேளை இப்போ வாங்கினவங்களுக்கு த்ரெட்டன் கால் வருது, ஆனால் அவங்கள்ட்ட அந்த அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, நம்ம வந்து இவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கோம், அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம்னு சொல்லி, அதே மீறி த்ரெட்டன் கால்ஸாக இருக்கட்டும், இல்லை மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோஸ் ஏதாவது அனுப்பி மிரட்டுறதா இருக்கட்டும் அப்படின்னா அதுக்கு சட்டப்படியான ஆக்ஷன் எடுத்து லீகலாக வந்து அதை மூவ் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக அதுக்கு வந்து என்னென்னா ரெட்ரஸல் கவுன்சில்னு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து I think ஆர்பிஐயில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி யாராவது டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணி, சார் இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க, நான் அதை கொடுத்துருக்கேன் அப்படின்னதுன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஹெல்ப் இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம தான் வந்து அதை தேடி போகணும். நமக்கு வந்து என்னென்னா இது ஒரு ஆப்பை தேடி போகிறது அளவுக்கு நமக்கு டைம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் அப்படின்னதுனா அதுக்கு தெரியல. நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ரிட்ரஸிங் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து இது இந்த மாதிரியான லோன் வாங்கியிருக்கேன் அதை எங்கே முறையிடுறது அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னதுன்னா you will find a place. அங்கே போய் நம்மளுடைய விஷயத்தை சொன்னாங்கன்னா அவங்க மோஸ்ட்லி நமக்காக தான் வந்து அவங்க வாதாடுவாங்க. அதுலேருந்து நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
சார் அதே மாதிரி இந்த கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் எல்லாமே லோன் ஆப்ஷன் வருதுல்ல சார், ஸோ அதெல்லாமே கொஞ்சம் சேஃப்டியான ஒரு விஷயமா சார் இப்போ?
கூகுள் பே, பேடிஎம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைலி ரெக்கக்னைஸ்டு விஷயம். கரெக்டாக அங்கே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ கூகுள் பேயில் கூகுள் பேலையாவது நம்ம அந்த சமயம் தான் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இப்போ பேடிஎம்லலாம் முன்னாடியே பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், அதில் வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்னா அந்த நாலாயிரம் ரூபா அவங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க அதை பேஸ் பண்ணி அவன் வந்து நிறைய கடன் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து recognise Paytm Paytm first of all it's a listed company. Google வந்து number one company in the world. இவங்கள்ட்டெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். பட் நான் சொல்கிற மாதிரி எகெயின் எங்கே லோன் வாங்கினாலும் அது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதனால நம்ம கட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்த்து அது பண்ணால் வாங்கலாம் நம்ம.
Okay okay sir, thank you sir.
Thank you.
Visit India's first walk-through tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.